அனைவருக்கும் வணக்கம். நான் கிரிதர் கோபால். செய்கிறவர் வந்து கார்த்திக். ஸோ இப்போ பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். முதல் ஆசனம் ஹால் ஆசனம் செய்கிறாங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே இப்போ ரெண்டு கால்களையும் உயர்த்துவாங்க. பிறகு மூச்சை அடக்கி இன்னும் உயரத்துக்கு கொண்டு போவாங்க. யாரால முடியலையோ அவங்க அந்த ஸ்டேஜோடு நிறுத்திக்கலாம். முடிகிறவங்க இந்த அளவுக்கு வரலாம். அடுத்த ஸ்டேஜு இந்த காலை தரைக்கு கொண்டு போகலாம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் தான் சில பேருக்கு வருதுன்னா இந்த ஸ்டேஜோடு நிற்கலாம். இன்னும் நல்லா கீழே இறங்கி தரையை தொட முடிஞ்சதுன்னா தொட்டுடலாம். இதில் 10 செகண்ட் இருக்கணும். கைகள் ஃப்ரீயாக இருந்ததுன்னா இப்படி வச்சுக்கலாம். இப்போ மூச்சு, இப்போ இப்படி இந்த ஆசனத்தை முடிக்கிறத பார்ப்போம். மெதுவாக மூச்சை அடக்கி கால்களை வர்டிக்கலாக கொண்டு வருவாங்க. பிறகு இன்னும் மூச்சு ஒன்று இழுத்து திரும்பி அடக்கி இடுப்பு பகுதியை கீழே இறக்குவாங்க. அடுத்து கால்கள் ஸ்லோவாக தரையில் இறக்கணும். ஸோ இதை ஆசனம் யோகா மாஸ்டரோட கன்சல்டேஷனோட பண்ணுங்க.